Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உதவி ஆய்வாளர்கள் தாலுக், ஓகேவா, அந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கண்ட் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் உதவி ஆய்வாளர்கள் ஏஆர், அதில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி ஒம்பது வேக்கண்ட்டும், உதவி ஆய்வாளர்கள் டிஎஸ்பி அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பதினேழு வேக்கண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. டோட்டலாக இது மூணுமே பார்த்தீங்கன்னா சேர்த்து ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து வருது. எல்லாமே வந்து எஸ்ஐ போஸ்ட் தான். அதிலே பார்த்தீங்கன்னா தாலுக்கு, ஏஆர், டிஎஸ்பி அப்படின்ட்டு பிரிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து தாலுக்கால் மட்டும் எஸ்ஐ வேக்கன்சி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நோட்டிஃபிகேஷனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா, இந்த மாதிரி sub inspector of police taluk, A R இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துப்பாங்க. மேல் அண்ட் ஃபீமேல், ஓகேவா, ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும். இதிலே வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவும் இருக்கும், டிப் டிபார்ட்மெண்ட் கோட்டாவும் இருக்கும். ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் ப்ரிஃபரன்ஸ் கண்டிப்பாக வந்து இருக்கும். அதாவது தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் யார்கிட்டயாச்சும் ஆன்லைனில் வாங்கி வச்சு நல்லான்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வந்து இதுக்கு வந்து கிடைக்குது. ஓகேங்களா, ஆன்லைனில் வாங்கன்னு தான் வந்து கேட்குறாங்க. நீங்கள் ஸ்கூலில் டேரெக்டாக போய் வாங்கந்தா இருந்தாலும் ஆன்லைனில் வாங்கி வச்சுக்கோங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணால் சொல்லுங்கள், அப்ளை பண்ணித்தரேன். அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, அதாவது உங்களுக்கு வயசு அதிகமாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், அதற்கான கோட்டாஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த அப்படி இல்லாதவங்க என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன். ஓகேவா, பிஎஸ்டிஎம்மு அண்டு இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கான்றதை முக்கியமாக செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக டிகிரி முடித்தவங்கள தான் வந்து கேட்பாங்க இதில். ஓகேவா, இதில் வந்து கோட்டா வைஸ் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது வந்து அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைடில் இருக்கிற கோட்டாஸ். ஓகேவா, ஓசிக்கு முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ், பிசிக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ். இந்த அடிப்படையில் தான் இந்த வேகன்சிஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நிரப்புவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அப்புறம் ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, வைவா வாய்ஸு, அப்புறம் ஸ்பெஷல் மார்க்ஸ் எதனா இருந்தால் போடுவாங்க. ஓகேவா, டோட்டலாக வந்து நூறு மார்க்குக்கு தான் வந்து இதற்கு வந்து நடக்கும். ஓகேவா, இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு மனு வந்து கொடுத்துருக்கிறாரு. அதாவது எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது இப்போ அவைலபிளாக அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதற்கு வந்து ரிப்ளை பண்ணுற விதமாக தான் வந்து தமிழ்நாடு காவல்துறையிலேருந்து வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்ட்டு. இதற்கு கூடிய சீக்கிரமே நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து ரிலீஸ் பண்ணது தான் பாருங்கள், பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ ரீசெண்டாக வந்து ரிலீஸ் பண்ணது தான். ஓகேவா, சட்டம் மற்றும் ஒழுங்கு, ஆயுதப்படை மற்றும் சிறப்பு காவல் படை, இந்த பிரிவுகளெல்லாம் காலியாக இருக்கிற வேக்கன்சிஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துருக்கோம். இப்போதைக்கு வேக்கன்சிஸ் மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே அதற்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனவுடனே நம்ம சேனலே வந்து அப்டேட் பண்ணுவோம். எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்கெல்லாம் தாராளமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்தவுடனே நம்ம சேனலே அப்டேட் பண்ணி வீடியோ போடுவோம். அதுக்கான அதுக்குள்ளே கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதான் நான் சொன்ன சர்டிஃபிகேட்ஸ் ஏதாச்சும் இல்லைன்னா என்னோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். வந்தவுடனே நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.